ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? கூடார வாசலிலிருந்து திறப்பின் வாசலுக்கு. பகலின் உஷ்ணத்திலே ஆபிரகாம் கூடார வாசலில் உட்காரவே கண்களை ஏறெடுத்து பார்க்கவே இதோ மூன்று விருந்தினர்கள் எதிரே. எதிர்கொண்டு ஓடியே தரை மட்டும் குனிந்து வணங்கியே, உம் கண்களில் அடியேனுக்கு தயை கிடைக்கவே தண்ணீரினால் கால்களை கழுவி மரத்தடியில் சாய்ந்து கொண்டு இருதயங்களை திடப்படுத்த ஆகாரமும் கொண்டு வருகிறேன், அப்புறம் நீங்கள் போகலாம் என வந்தவர் சொன்னபடி செய் என்றனர். ஆபிரகாம் தீவிரமாய் சாராளிடம் ஓடி, மூன்று படி மெல்லிய மாவினால் சீக்கிரமாய் அப்பம் சுடு, மாட்டு மந்தைகளில் ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரனிடம் சீக்கிரமாய் சமையென. வெண்ணையையும் பாலையும் சமைத்த உணவுகளுடன் ஆபிரகாம் வந்தவர் புசித்தனர். சாராள் எங்கே என்று வினவி, ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் நிச்சயமாய் வருவேன், அப்போது ஒரு குமாரன் இருப்பான் என. கூடாரத்தின் பின்புறமாய் கேட்டுக்கொண்டிருந்த சாராள் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போயிற்று. வயது சென்று முதிர்ந்தவர்கள் கிழவி இன்பமுண்டாகுமோ என தன் உள்ளத்தில் நகைக்கவே வந்தவர், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? பயந்து நகைக்கவில்லை என்றாள் சாராள். அவள் பொய் சொல்லவே, இல்லை நீ நகைத்தாய் என்றார். இருதய நினைவுகளை தூரத்திலே அறிகிற கர்த்தர். வந்த புருஷர் சோதோம் கொமோராவை நோக்கி நடைபோட ஆபிரகாமும் வழிவிட்டனப்ப, ஆபிரகாம் பலத்த ஜாதியாவான், அவனுக்குள் பூமியின் சகல ஜாதியும் ஆசீர்வதிக்கப்படுமாம். சொன்னதை நிறைவேற்றும்படியாக தன் பிள்ளைகளுக்கும் பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தரின் வழிகளை காத்து நடவுங்கள் என்று அவன் கட்டளையிடுவான் என்று அவனை குறித்து நன்றாக அறிந்த கர்த்தர், நான் செய்ய போகிறதை மறைப்பேனோ? ஆம், உற்ற நண்பர் நம் கர்த்தர். சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிது, பாவமோ மிகவும் கொடிது. அவர்கள் கூக்குரலை கேட்க பார்த்து அறிய போகிறேன் என்று சொன்னார். அவர் சொன்ன மாத்திரத்தில் ஆபிரகாம் இன்னும் சமீபமாய் சேர்ந்து, துன்மார்க்கரோடு நீதிமானையும் அழிப்பீரோ? துன்மார்க்கரும் நீதிமான்களும் சமமா? ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் ரட்சிப்பீரா என்றான். ஆம், ரட்சிப்பேன். இன்னும் அவன் துணிவுடன் நாற்பத்தி ஐந்து ஆனாலோ, நாற்பது ஆனாலோ, முப்பது ஆனாலோ, இன்னும் இருபது நீதிமான்கள் இருந்தாலோ, இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன் என்று பத்து நீதிமான்கள் இருந்தாலோ என்று கெஞ்சுகிறான். மரியாதையும் விருந்தோம்பலும் பரிசுத்தரின் பாதத்தில் பரிந்துரையும் கூடார வாசலில் இளைப்பாறின ஆபிரகாம் இன்று திறப்பின் வாசலிலே அழியும் ஆத்துமாக்களுக்காய் கலங்கி ஏங்கி கெஞ்ச இருதயம் அறிந்த கர்த்தர் கவனிக்கிறார், கேட்கிறார், வழி நடத்துகிறார்.